அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜெயமேனுகோபால். நாம் இன்னைக்கு பார்க்கக்கூடிய தலைப்பு எதை பற்றினா, பணம் பண்ணுறது இவங்களுக்கு ஒரு பெரிய விஷயமே இல்லை அப்படிங்கிற டாபிக்ல நம்ம பார்க்கலாம். இந்த ஊர் உலகத்தில் இருக்கிற எல்லா மக்களும் ஓடிக்கிட்டு இருக்கிறது பணத்தை தேடி தான். எவ்வளவு கொடுத்தாலும் போதும்னு சொல்கிற விஷயம், சாப்பாடெல்லாம் ஒரு குறிப்பிட்ட லெவலுக்கு மேலே சாப்பிட முடியாது, போதுங்கிற நிறைய வந்துடும். ஆனால் மனிதனுக்கு பத்தாது பத்தாதுங்கிற ஆர்வம் கடைசி வரைக்கும் உண்டு பண்ணுறது இந்த பணம் தான். எவ்வளோ சம்பாரிச்சாலும் இன்னும் பத்தாது, இன்னும் பத்தாது. பணத்தை நோக்கி தான் எல்லாருமே ஓடிக்கிட்டு இருக்கோம். அந்த அளவுக்கு பணம் வைட்டமின் பி, அதுதான் வந்து மனிதனுக்கு ரொம்ப தேவை. அந்த பணத்தை வந்து சம்பாதிக்கிறதுங்கிறது ஒரு கலை. எல்லாராலும் பணத்தை வந்து லாபகரமாக அபரிதமாக சம்பாதிக்க முடியாது. சில பேருக்கு பணம் சம்பாதிக்கிறதுங்கிறது கைவந்த கலையாக இருக்கும். சில பேருக்கு பணம் சம்பாதிக்கிறதே ஒரு மீடியமாக இருக்கும். சில பேர்த்துக்கு வந்து ஆவரேஜாக இருக்கும். சில பேர்த்துக்கு பணம் சம்பாதிக்கிறது ஒரு கேள்விக்குறியாக இருக்கும். அப்போ இந்த பணத்தை சம்பாதிக்கிறது அப்படிங்கிறது யாருக்கு எளிதாக இருக்கும், அதுக்கு என்ன அமைப்பு, அதை பற்றி தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த பதிவு முழுக்க முழுக்க பொதுவான தகவல் தான். ஒவ்வொருத்தருடைய தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து, அதில் உள்ள கிரக அமைவுகளை பொறுத்து பலன்கள் வேறுபடும் அப்படிங்கிற விஷயத்தை நாம மறந்துருக்கக்கூடாது. இந்த பொதுவான தகவல் ஒவ்வொரு ஜாதகர்கிட்டையும் ஒவ்வொரு விதம் மாதிரி ஆக்ட் பண்ணும். அப்போ நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது, பொது பலன் என்பது வேறு, தனிப்பட்ட ஜாதக பலன் என்பது வேறு. இது யாருடைய தனிப்பட்ட ஜாதகத்துக்கு உண்டான பலன் கிடையாது, பொதுவான தகவல் தான். அந்த பொதுவான தகவல் எப்படி மாறுபடுங்கிறது அவங்களுடைய இண்டிவிஜுவல் ஹராஸ்கோப்பை பொறுத்து. ஓகே, இப்போ நம்ம விஷயத்துக்கு வரலாம். இப்போ பணம் அப்படிங்கிறது மனிதனுக்கு ரெண்டாம் பாவம் குறிக்கும். பணத்தை வரக்கூடிய வழியை குறிக்கிறது இந்த ரெண்டாம் பாவம். அந்த ரெண்டாம் பாவத்துல ரெண்டாம் பாவாதிபதி ரெண்டாம் பாவத்திலே இருந்து ஆட்சியாகவோ உச்சமாகவோ இருந்தாருன்னா பணம் அப்படிங்கிறது ஜாதகருக்கு எப்பயுமே கிடைச்சிக்கிட்டு இருக்கும். ஏன்னா ரெண்டாம் பாவாதிபதி ரெண்டாம் இடத்துல ஆட்சியா இருக்காரு, எந்த விதமான பாதிப்பும் அடையலை. அந்த ரெண்டாம் அதிபதியை வேற ஏதாவது ஒரு கிரகம் பார்க்குதுன்னு வச்சுங்க, சுப கிரகம் பார்க்குது அப்படின்னா அந்த ஜாதகருக்கு பொருள் வரும் வழி, வே ஆஃப் மெத்தட் வந்து ரொம்ப ஈஸியா நேர்மையான வழியில் இருக்கும். இதே இது ஒரு பாவ கிரகம் ரெண்டாம் அதிபதியை பார்க்குதுன்னா பணம் வரும், ஆனா எந்த வகையில வேணாலும் பணம் வரலாம். எத்திக்ஸு அதை தாண்டி வரலாம், எத்திக்ஸ்குள்ள வரலாம், இது எப்படி வேணாலும் வரலாம். அப்போ பணத்தை கொடுக்கக்கூடியது முக்கியமாக நம்ம பார்க்க வேண்டியது ரெண்டாம் பாவம். அந்த ரெண்டாம் பாவாதிபதி ஒரு ஜாதகத்துல கெட்டு போகாம வலுவாக இருக்க வேண்டும். அந்த ரெண்டாம் அதிபதியை சுபகிரகம் பார்க்குதா பாவகிரகம் பார்க்குதா அப்படிங்கிறது ஒரு கான்செப்ட்.
அதுக்கடுத்து இந்த 2ஆம் பாவாதிபதிக்கு வீடு கொடுத்தவர் எப்படி இருக்காரு, சாரம் கொடுத்தவர் எப்படி இருக்காருன்னு பார்க்கணும். 2ஆம் பாவாதிபதிக்கு வீடு கொடுத்தவர், சாரம் கொடுத்தவர், இவர்கள் அனைவருமே நல்லா இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. அப்போ அந்த ஜாதகம் பணத்தட்டுப்பாடு காலத்துக்கும் வராது. காரணம் என்னன்னா, பாவமும் நல்லா இருக்கு, வீடு கொடுத்தவர் நல்லா இருக்காரு, சாரம் கொடுத்தவர் நல்லா இருக்காரு. சுபகிரக சேர்க்கைனா நேர்மையான வழியில பணம் வரும், பாவகிரக சேர்க்கைனா நேர்மைக்கு புறம்பான வழியிலும் பணம் வரும். ஆனால் பணம் வந்துகிட்டு இருக்கும். இதுதான் வந்து நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம். அந்த 2ஆம் அதிபதியை ஒரு ஜாதகத்துல யோகாதிபதியாக இருக்கான்னு வச்சுக்கோங்களேன். அத்தகைய அமைப்புடைய ஜாதகருக்கு பணம் சம்பாதிக்கிற ஒரு பெரிய விஷயமாக இருக்காது. காரணம் என்னன்னா, 2ஆம் அதிபதியே யோகாதிபதி, அவர் ஆட்சியாக உச்சமாக இருக்கார், வலுவாக இருக்கும் பொழுது ஜாதகருக்கு பணத்தட்டுப்பாடு என்பது காலத்துக்கும் வரவே வராது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். அப்ப இத்தகைய அமைப்புடைய ஜாதகர்களுக்கு பணம் சம்பாதிக்கிறது மிக சுலபமாக இருக்கும். சில பேர்த்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா, லக்னாதிபதி 11ல இருப்பார், 11ஆம் அதிபதி லக்னத்தில் இருப்பார், பரிவர்த்தனையாக இருக்கும். அப்படியேப்பட்ட ஜாதகமும் மிகப்பெரிய கோடிகளை குவிக்கக்கூடிய ஜாதகம். பணத்தை பண்ற வித்தை வந்து இவங்களுக்கு அதிகமாகவே தெரியும். என்னன்னு கேட்டீங்கன்னா, லக்னம் லக்னாதிபதி, ராசி ராசிதிபதி இவர்களுக்குள்ள 11ஆம் அதிபதி எந்த வகையிலாக தொடர்பு ஏற்பட்டா ஜாதகருக்கு எந்த நேரத்திலையும் பணத்தை சம்பாதிக்கணும், லாபமா இருக்கணும், பெரும்பொருள் ஈட்டணும் அப்படிங்கிற ஆர்வம் இருந்து கொண்டே இருக்கும். கமிஷன் பேசிஸ்ல ஏதாவது பண்ணலாமா அப்படிங்கிற ஒரு மோட்டிவேஷன் உள்ளுக்குள்ள ஓடிக்கிட்டே இருக்கும். அப்போ மெயினாக பார்க்க வேண்டியது பணத்துக்கு 2ஆம் அதிபதி பார்த்துட்டோம். அதுக்கப்புறம் லக்னாதிபதிக்கும் 11ஆம் அதிபதிக்கும் எந்த வகையிலாவது தொடர்பு ஏற்பட்டு அவர்கள் இருவருமே பாதிப்பு இல்லாமல் இருந்துட்டாங்கன்னா இத்தகைய அமைப்புடைய ஜாதகம் பணத்தை கோடிகளை குவித்து கொண்டே இருக்கும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்தே கிடையாது. இதுல 2ஆம் பாவம் லக்னாதிபதி 11ஆம் அதிபதி எந்த வகையிலும் பாதிப்பு இல்லாமல் இருக்கணும். அதான் ரொம்ப நம்ம முக்கியமாக பார்க்க வேண்டிய விஷயம். இதை தவிர காமனாக பார்க்க வேண்டியது குருவுடைய நிலைமை, சுக்கிரனுடைய நிலைமை. அப்ப ஒரு ஜாதகத்துல குருவும் சுக்கிரனும் வலுவா இருந்துட்டு அவங்களும் எந்த விதமான பாதிப்புகளும் இல்லாமல் இருந்துட்டாங்கன்னா உண்மையிலேயே இந்த ஜாதகம் பணங்காசுக்கு ஒரு கேரண்டியான ஜாதகம். எந்த தொழிலை போட்டாலும் பணம் சம்பாதிக்கும், அந்த மாதிரி ஒரு அமைப்பு. மாறாக ஒரு ஜாதகத்துல வந்து 5ஆம் அதிபதி 9ஆம் அதிபதி கொடுப்பனையை சொல்லக்கூடியது. இந்த 5ஆம் அதிபதி 9ஆம் அதிபதியும் அவங்களும் எந்த வகையில கெட்டு போகாம இருந்துட்டாங்கன்னா இந்த ஜாதகர் காலம் முழுக்க பணத்தை சம்பாதிச்சுக்கிட்டே இருப்பார் அப்படிங்கிறதான் நாம தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு சின்ன விஷயம். காரணம் என்னன்னா, எல்லா பெராமீட்டருமே சூப்பரா இருக்கு, அடிப்படையில எதுவுமே மாறல. அப்ப கிரக அமைப்பு நல்லா இருக்கு, பணத்தை குறிக்கக்கூடிய பாவமும் நல்லா இருக்கு, சுக்கிரனும் நல்லா இருக்காரு, குருவும் நல்லா இருக்காரு. இதை தவிர 5ஆம் பாவம் 9ஆம் பாவம் நல்லா இருக்கு. இந்த அமைப்புகள் எல்லாமே இருந்தா அவங்க மிகப்பெரிய கோடீஸ்வரனாகத்தான் இருக்கக்கூடிய அமைப்பு இந்த ஜாதகத்துக்கு உண்டு. இதை தவிர அவங்க அந்த ஜாதகர் பிறந்திருக்க வேண்டிய அமைப்பு சுபகிரக சேர்க்கை, சுபகிரக பார்வை இருக்கணும். ரெண்டாவது பிறந்த நாம யோகங்கள் அப்படிங்கிறது முதல் தரமான நாம யோகங்களை பிறந்திருக்கணும். இதெல்லாம் வந்து எக்ஸ்ட்ரா சொல்றது. இதெல்லாம் இருந்துச்சுன்னா பணங்கள் இன்னும் மிகுதியாக வந்து கொண்டே இருக்கும். அதுக்கப்புறம் அவங்க கர்ணநாதன். அப்போ ஒரு ஜாதகத்துல இந்த அடிப்படை அமைப்புகள், கர்ணநாதன், பிறந்த யோகம், இவைகள் எல்லாமே எந்த விதமான பாதிப்பும் இல்லாமல் நல்ல வழியில் இருந்துட்டா இந்த ஜாதகருக்கு பணம் பணம் பணம்ங்கிறது ஒரு பெரிய தேவையாகவே இருக்காது. பணம் பற்றி ஒரு பிரச்சனையாகவே இருக்காது. காலகாலத்துக்கும் பணம் வந்து கொண்டே இருக்கும் அப்படிங்கிறதான் நாம இந்த பதிவின் மூலம் தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு சின்ன தகவல். எல்லாருக்கும் இதே அமைப்பு இருக்கான்னு சொல்ல முடியாது. இதுல எத்தனை விதிகள் மேட்சிங் ஆகி வருதோ அதை பொறுத்து அவங்களுடைய வாழ்க்கை தரம் இருக்கும் அப்படிங்கிறதான் நாம பொதுவாக தெரிஞ்சுக்க வேண்டியது. ஸோ இந்த அமைப்பு முழுக்க முழுக்க பொதுவான தகவல்களே. இந்த அமைப்புக்குள்ள உங்க ஜாதகம் வந்துட்டா உங்க ஜாதகமும் சூப்பர் ஜாதகம் தான். நன்றி, வணக்கம்.